நேற்றைய தினம் ஒரு வலுப்பனான பதிலை அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது எங்கள் மீது அதிமுக அரசு மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை சுமத்தினார்கள் அதிமுக அரசாங்கம் வருடா வருடம் கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடனால் விட்டது என்று மிகப்பெரிய குற்றச்சாட்டை தெரிவித்தார்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் நிதி மேலாண்மை சரிசெய்யப்படும் அதற்காக நிபுணர் குழு அமைக்கப்படும் என்றெல்லாம் தெரிவித்து ஆட்சிக்கு வந்த பிறகு நிபுணர் குழுவும் அமைத்தார்கள் ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு காலத்தில் சுமார் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் பெற்றிருக்கின்றார்கள் அந்த நிபுணர் குழுடைய நோக்கம் நிதி மேலாண்மை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் அதற்கு மாறாக ஒவ்வொரு ஆண்டும் ஆட்சி பொறுப்பேற்றது கடன் வாங்கி இந்தியாவிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு என்ற சாதனையை திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் சாதித்திருக்கின்றது வேறு எந்த சாதனையும் இல்லை கடன் வாங்கினதில் சாதனை படைச்சிருக்கிறாங்க அதைத்தான் நான் தெளிவாக குறிப்பிட்டேன் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டு காலம் ஆகிறது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று அனத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் பெட்ரோல் மதுபான விற்பனையின் மூலமாக கிடைக்கப்பட்ட வருவாய் நாற்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒம்பது கோடி திராவிட முன்னேற்றக் கழகம் பொறுப்பேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெட்ரோல் மதுபான விற்பனையின் மூலமாக கிடைக்கப்பட்ட வருவாய் அறுபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு இதில் மட்டும் இருபத்தி ஆறாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கோடி இவர்களுக்கு வருவாய் அதிகரித்து கிடைக்கட்ட ஜிஎஸ்டி இருபது இருபத்தொன்னில் அதிமுக ஆட்சியில் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டு கோடி அதாவது நூறு சதவீதம் இந்த ஜிஎஸ்டி வரியின் மூலமாக வருவாய் கிடைச்சிருக்குது முப்பத்தையாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி வருவாய் கிடைச்சிருக்குது ஸ்டாம்ப்ஸு அதில் அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் பதினோறாயிரத்தி அறுநூற்றி இரு அறுநூற்றி எழுபத்தஞ்சு கோடி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபது கோடி இதில் பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி அதிகமாக வருவாய் கிடைச்சிருக்குது எக்ஸைஸ் கலால் வரியில் அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் ஏழாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி இதில் நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி கோடி அதிகரித்து அதிகமாக வருவாய் வந்திருக்குது வாகன வரியில் இருபது இருபத்தொன்று அண்ணா திமுக ஆட்சியில் நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு கோடி திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு வருவாய் வாகன வரியில் மட்டும் பதினோராயிரத்தி ஐநூற்றி அறுபது இதில் அதிமுக ஆட்சி விட ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோடி அதிகம் வந்திருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது இதில் மட்டும் எண்பத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி நாலு கோடி அதிகமாக வருவாய் வந்திருக்குது அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று ஆட்சியில் கிடைக்கப்பட்ட வருவாயை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கிடைக்கப்பட்ட வருவாய் அதிகரிப்பு எண்பத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி நாலு கோடி அதோடு மைய அரசின் வரி பகிர்வு அதில் இருபது இருபத்தொன்னா நமக்கு கிடைக்கப்பட்டிருது அண்ணாதிமுக ஆட்சியில் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி கோடி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மைய அரசின் வரி பகிர்வு நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி இதில் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பது கோடி அதிகமாக கிடச்சிருக்குது அதாவது நூறு சதவீதம் கிடச்சிருக்குது ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து நாலாண்டு காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று அதிமுக ஆட்சியை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி அதிகமாக வருமானம் வந்திருக்குது இவ்வளோ அறிவ வருமானம் வந்தும் கூட மூலதன செலவு பார்க்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தொன்னில் முப்பத்தி மூணாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி மூலதன செலவு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு கோடி கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி தான் அதிகரிச்சிருக்குது மூலதன செலவு அதிமுக ஆட்சியை விட திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் வெறும் பதினாலாயிரம் கோடி தான் அதிகரிச்சிருக்குது ஆக வருவாய் உயர்வு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அதிமுக ஆட்சியை விட பத்தாயிர ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி வந்திருக்குது மூலதன செலவு அதிகரிச்சிருக்கணும் ஆனால் மூலதன செலவு அதிகரிக்கல வெறும் பதினாலாயிரம் கோடி தான் அதிகரிச்சிருக்குது இதற்கு மேலே மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி கடை வாங்கியிருக்கிறீங்க மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி கடை வாங்கியிருக்கிறீங்க அதனால தான் நான் கேட்டேன் எவ்வளோ கடன் வாங்கினீங்களே அதிகமான மூலதன செலவு செஞ்சு தான் பரவாயில்ல மூலதன செலவும் இல்லை புதிய திட்டங்களும் அல்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அதிக வருவாய் வந்திருக்குது பல்வேறு இனங்களில் கடனும் அதிகமாக வாங்கியிருக்கிறீங்க மூலதன செலவும் குறைவு அப்படின்னு அந்த பணம்லாம் எங்கே போச்சு அது எங்களுடைய கேள்வி அவர் பேசி அறுக்கி விட்டுருக்கார் ஆக இவர்களுடைய திராவிட முன்னேற்ற ஆட்சி காலத்தில் நிதி மேலாண்மை செய்வதற்கு குழு அமைச்சுங்களேன் அந்த குழு ஏதாவது அறிக்கை கொடுத்துதோ அந்த கு குழு அறிக்கையின்படி இந்த நிதி மேலாண்மை செய்வதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்துக்கலாம் எதுவுமே இல்லைங்க எதிர்கட்சி இல்லை எங்களை பற்றி எவ்வளோ விமர்சனம் செஞ்சீங்க அதை தான் நான் கேள்வியை கேட்டேன் அதுக்கு உரிய பதில் இல்லை ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இன்னும் ஒன்றே கால் வருஷம் இருக்குது இந்த ஒன்றை கால் வருஷம் முடிகின்ற பொழுது அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிருவாங்க திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி மிகப்பெரிய சாதனை படைத்த அரசாக திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருக்கும் கடந்த எழுபது ஆண்டு காலமாக அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் இதில் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி மாற்றம் ஏற்படுது மாண்பு அம்மாவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சரை பொறுப்பேற்கின்ற பொழுது ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி கடன் அப்போ தான் நாங்கள் பதவியேற்கிறோம் இந்த அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி கழிச்சிங்களா நாலு லட்சத்தி பதினாலு அதில் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த மின்சார வாரத்துக்கு உதவி திட்டத்துக்கு நாங்கள் வந்து கடனை ஏற்றுக்கிட்டாங்க அதில் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி போயிட்டு அதோட கொரோனா காலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது இருபது இருபது இருபத்தொன்னா கொரோனா காலம் அதில் முப்பத்தி ஆறாயிரம் கோடி நம்ம செலவழிக்க வேண்டியது இதெல்லாம் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று லட்சம் கோடி தான் கடனே மூணு லட்சம் கோடி கடன் இருக்கிறது கூட நிறைய திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம் நிறைய திட்டங்கள் பாலங்கள் கல்லூரிகள் நிறைய கட்டடங்கள் இப்படி நிறைய மூலதன செலவுகள் செய்தோம் ஆனால் இப்போ எதுவுமே கிடையாது இன்னும் சொல்கிறாங்க மெட்ரோ ரயில் திட்டம் கொடுக்குறாங்க இருபத்தி ஆறாயிரம் கோடி அது மூலதன செலவு போய் சேர்ந்துடும் அப்படின்னா செலவு இன்னும் குறையும் இது இருபத்தி ஆறாயிரம் கோடி மூலதனச்சலாம் போய் சேரும் அதோட ஈபிக்கு ஐம்பதாயிரம் கோடி கொடுக்குறேங்கிறாங்க இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ராட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் அதெல்லாம் சரி செய்யப்படும் கடன் சொன்னீங்க எங்கே சரி செஞ்சுருக்கிறீங்க மின்கட்டணத்தையும் ஏற்றிட்டீங்க ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின்கட்டணத்தை ஏற்றிருக்கிறீங்க ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து சதவீதம் மின்கட்டணம் உயர்த்தப்படும் என்று ஆண்டு காலமாக ஆண்டு ஒன்றுக்கு ஐந்து சதவீதம் ஏற்றி அதுக்கு பதம் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்து போச்சு எவ்வளோ உயர்ந்தோ இன்னும் அந்த கடன் குறையலை அதோட மத்திய நிதிக்குழு பரிந்துரைப்படி தான் நாங்கள் கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க நாங்களும் அப்படி தான் கடை வாங்கினோம் நாங்கள் மட்டும் என்ன பண்ணோம் இருபத்தஞ்சி சதவீதம் வச்சுருந்தான்னு வச்சு நிர்ணயிக்கப்பட்ட கடன் எங்களுக்கு மத்திய நிதிக்குழு இருபத்தஞ்சி சதவீதம் நிர்ணயிச்சது அதில் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழில் இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஆறு தான் வாங்கினோம் கடை பதினேழு பதினெட்டில் இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஒம்பது தான் வாங்கணும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு சதவீதம் தான் வாங்கணும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இருபதில் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு எட்டு அப்போ கொஞ்சம் கொரோனா காலம் வந்துடுது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் மிகப்பெரிய கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்ட காரணத்தினால் இருபத்தி ஆறு புள்ளி ஒம்பது நாள் வந்தது ஆக மத்திய நிதிக்குழு அதை வரம்புக்குட்பட்டு தான் நாங்கள் கடை வாங்கினோம் இன்றைக்கி திமுக ஆட்சியில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் இருபத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று கடன் வாங்கியிருக்கிறாங்க இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கடன் அளவு இருபத்தி ஆறு புள்ளி எட்டு ஏழு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் இருபத்தி ஆறு புள்ளி நாலு பூஜ்ஜியம் இன்றைக்கி கடன் அதிகமாக இருக்கிறீங்க நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன் நாங்கள் இருக்கிற கடனை திருப்பி செலுத்துவோம் நிதி மேலாண்மை சரி செய்வோம்னு சொல்லிவிட்டு இப்போ ஒவ்வொரு ஆண்டு கடனுடைய அளவு அதிகரிச்சுட்டே போயிருது அதை நாங்கள் சுட்டி காட்டினோம் அதோட அஇஅதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஈர்க்கை சீற்றம் எவ்வளோ புயல் உங்களுக்கு நல்லா தெரியும் தானே புயல் பத்தாண்டு காலத்தில் தானே புயல் வத்தா புயல் கஜா புயல் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மின்கமாக சேதம் அடைஞ்சு போச்சு எழுநூறு எட்நூறு டிரான்ஸ்ஃபார்ம் போய்ட்டுது கிட்டத்தட்ட அறுபது எழுபது சப் ஸ்டேஷன் நொறுங்கி போச்சு இப்படி இவ்வளவு சோதனையான நேரத்திலும் அதிகமான செலவழித்து நாங்கள் அதை சரி செஞ்சோம் அதிகமான நிதி செலவழித்தோம் அப்படி இருந்த கூட கடன் அளவை கட்டுப்பாட்டுக்கு வச்சுருந்தோம் அதே போல இன்றைக்கு மின்துறை மின்சாரத்துறை அமைச்சர் சொல்றாரு திரு செந்தில் பாலாஜி சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அமைதிப்படை பழனிசாமின்னு சொல்கிறார் அமைதிப்படை அம்மாவா அவருக்கு கரெக்டாக பொருத்தமான பேர் திரு பாலாஜி அவர்களுக்கு பொருத்தமான பேரை அவரே தேடிக்கொண்டார் ஐந்து கட்சிக்கு கட்சி மாறியவர் தான் இந்த செந்தில் பாலாஜி ஒரு கட்சியில் ஐந்து கட்சிக்கு போய் இப்போ திமுகவுக்கு வந்திருக்கிறாரு அடுத்து எந்த கட்சிக்கு போவார்னு தெரியல ஒரே ஐந்தாண்டில் இரண்டு கட்சி சின்னத்தில் நின்று ஒரே வேட்பாளர் இவர் தான் ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை ரெண்டு இரட்டாளிகள் என்னார் திமுகவில் அப்படி பெருமைக்குரிய மனிதர் தான் பேசியிருக்கார் இதே செந்தில் பாலாஜி மறந்து பேசுவார் என்று கருதுகிறேன் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது ஒரு அமைச்சராக இருந்தபொழுது சட்டமன்றத்தில் மறைந்த திமுக தலைவர் திரு கருணாநிதி பற்றியும் அந்த கட்சி பற்றியும் அந்த கட்சியில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகளை பற்றி என்னென்னலாம் சட்டமன்றத்தில் பேசுகிறார் என்று சபை குறிப்பில் இருக்கிறதை நீக்கவே முடியாது அது மறந்து பேசிக்கிட்டு இருக்காரு இன்னொரு மந்திரி திரு சேகர் பாபு அவர்கள் அவரும் பேசிகிட்டு இருக்காரு அமாவாசையை பற்றி இருக்காரு நான் சொல்கிறது உண்மைதானே வரும் மாதம் மாதம் அமாவாசை வரும் ஒவ்வொரு மாதம் கழி கழியாக திமுகவுடைய ஆட்சி காலம் கழிஞ்சிக்கிட்டே போயிடும் அப்படியே காலத்துடைய அளவு குறஞ்சிக்கிட்டே போனால் அதுதான் நான் சுட்டி காட்டினேன் அவர் மட்டும் என்ன ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுகவை எப்படி விமர்சனம் பண்ணுறாரு என்று அவைக்குறிப்பில் இருக்குது அதெல்லாம் மறந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க இவரெல்லாம் அரசியல் வியாபாரிகள் அரசியல்வாதிகள் அரசியல் வியாபாரிகள் உண்மையான அரசியல்வாதியாக இருந்தால் அந்த கட்சி இந்த கட்சியிலே இருக்கணும் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இந்த கட்சியில் சேர்ந்தேன் இன்னைக்கு ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலம் அந்த கட்சியிலே இருக்கிறேன் என்றைக்கு கூட எனக்கு பல நேரங்களில் பதவியே இருந்தேன் சட்டமன்ற வாய்ப்பு கூட உறுப்பினர் வாய்ப்பு கூட எனக்கு கிடைக்கல ஆனால் கட்சி நேசித்தேன் இன்றைக்கி கட்சியில் உயர்ந்த இடத்துல எனக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க ஆனால் இவருக்குலாம் அப்படி அல்ல கடைசி காலத்தில் எப்படி இருப்பார் என்று ஆண்டவனுக்கு தான் தெரியும் சந்தர்ப்ப சூழ்நிலையை கருதி இந்த வேடந்தாங்கு பறவைகள் போல அப்பப்போ சீசனுக்கு வந்துட்டு போகும் பாருங்க அது மாதிரி தான் இவர்களெல்லாம் இவர்களாக எங்களை பேசுவதற்கு எவ்வித தகுதியோ அருகதையோ கிடையாது அதோட இந்த தினம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழையால் சுமார் ரெண்டு லட்சம் நெற்பயிர்கள் மழை நீர் சூழ்ந்து மூழ்கி நெண்மணியில் முளைக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது போல் டெல்டா மாவட்டத்தில் கிட்டத்தட்ட திருவாரூர் மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் கனமழையில் விவசாயிகள் பயிரிட்ட நெற்பயிர்கள்லாம் அறுவடைக்கு தயாரிக்கின்ற இந்த சூழ்நிலையில் மழை நீரில் மூழ்கி வீணாக இருக்கின்றது உடனடியாக இந்த அரசு அந்த பாதிக்கப்பட்ட விவசாய நிலைகளெல்லாம் கணக்கிட்டு அவளுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் முப்பதாயிரம் ரூபாயாவது வழங்க வேண்டும் ஏனென்றால் நாற்று நடவு செய்திலிருந்து இன்றைக்கி அறுவடைக்கு தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சோதனையை விவசாயிகள் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள் இவருடைய வாழ்வாதாரமே பாதிச்சிடும் இந்த நெல் அறுவடை செஞ்சு இந்த நெல்லை விற்பனை செஞ்சு இதன் மூலம் வருகின்ற வருமானத்தை வைத்துத்தான் அவர் குடும்பம் நடத்த வேண்டிய சூழ்நிலையிலே விவசாயிகள் இருக்கின்றார்கள் இதையெல்லாம் இந்த அரசு உணர்ந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு முறையாக இழைப்பட்டுத் தொகையை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அதே போல் பனி அதிகமாக இருக்குது மழை வேற பெஞ்சிகிட்ருக்குது இன்றைக்கு ஈரத்தில் விவசாயிகள்லாம் நெல் அறுவடை செஞ்சு நெல்மலையெல்லாம் மூட்டை பிடிச்சி அரசாங்கத்தில் இருக்க நேரடி நெல் கொள்முதலத்துக்கு கொண்டு செல்கிறாங்க அங்கே கொண்டு போன பதினேழு சதவீத ஈரவ ஈரமுள்ள நெல்லை தான் கொள்முதல் செய்ததாக சொல்கிறாங்க அதை மாற்றி பதினேழுலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈர பச உள்ள நெல்லை விவசாயிகள் வந்து நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகின்றேன் கூட பத்திரிகையில் பார்த்தேன் மத்திய அரசை நே நேற்றைய தினமே நான் இது சம்மந்தமாக அறிக்கை பெற்றிருந்தேன் ஏன்னா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த பாதிப்புக்குள்ளான விவசாயிகளை காப்பாற்றுவது அரசுடைய கடமை என்ற நோக்கத்தில் இதை தெரிவிக்கின்றேன் அதோட பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் இன்றைக்கு முருகப்பெருமானை திருச்செந்தூர் முருகபெருமானை தரிசிப்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கியூ வரிசையில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் காத்திருந்து தரிசிக்க வேண்டிய இருந்தது அந்த பக்தர்களுக்கு தேவையான குடி தண்ணீர் வசதி மற்ற வசதிகள் கிடைக்கவில்லை என்று பக்தர்கள் குற்றம் சுமத்தினார்கள் இன்றைய அறநிலைத்துறை அமைச்சர் அதற்கு உரிய பதில் அளிக்காமல் ஏன் திருப்பதியில் ரெண்டு நாள் மூணு நாள்லாம் காத்திருந்து நீங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுக்காது தவறு அங்கே இரண்டு நாள் மூன்று நாள் காத்திருந்து தரிசனம் பண்ணாலும் அங்கே தேவையான வசதிகள் இருக்குது குடியிருப்பு வசதி கழிப்பறை வசதி போன்ற வசதிகள்லாம் இருக்குது அவை அதை குற்றம் அந்த பக்தர்கள் சொல்லுகின்ற அந்த கருத்தை உள்வாங்கி பக்தருடைய மனம் புண்படாமல் அவளுக்கு தேவையான வசதி செய்து கொடுப்போம் என்று சொல்லுவதால் சிறந்த ஆலோசனை அதை விட்டுவிட்டு தேவையில்லாத கருத்தை சொல்லக்கூடாது பக்தர்கள் மனம் முன்முடும்படி அறநிலைத்துறை அமைச்சர் நடந்து கொள்வது கண்டிக்கத்தக்கது ரைட்டு உங்களுடைய கணக்கு நான் இதையெல்லாம் நான் சட்டமன்றத்திலே அவர் கேட்டார் நிதியமைச்சர் சொன்னார் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி வருது வருமானம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி கூடுதலாக வருவாய் வருகிறது அதில் ஆண்டு ஒன்றுக்கு எவ்வளோ வரும் மீறி மீறி போனால் ஒரு பதினேழாயிரம் கோடி இந்த ஆயிரம் ரூபா கொடுக்க வரும் மீதி வெடியில் எவ்வளோ வரும் போது ஒரு ஐநூறு கோடி வரும் அது மட்டுமல்ல இன்னும் செலவுகள் இருக்குது நான் இல்லை நான் சொல்லலை அதாவது நம்முடைய அரசு ஒளிகளுக்கு அகவலைப்படி கொடுக்குறாங்க அதில் ஒரு எட்டாயிரம் கோடி இது எல்லாம் கழிங்க அதுல மீதி இருக்குது மீதி அதுலயே ஒரு அறுபதாயிரம் கோடிக்கு மேலே இருக்குது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ஒரு ஐம்பதாயிரம் கோடி மற்ற செலவுலாம் கழிங்க அப்படி பார்த்தா கூட அறுபதாயிரம் கோடி மீதி இருக்குல்ல அப்புறம் எதுக்கு மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வாங்குறீங்க இவ்வளவு கடன் வாங்கியும் என்ன ஒரு புதிய பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்குறீங்க எந்த ஒரு புதிய பெரிய திட்டமும் வரலையே அதால மக்கள் கேள்வி வைக்கிறேங்க அதாவது கடன் வாங்கலாம் அதை எப்படி திருப்பி செலுத்தணும் மூலதன செலவு அதிகரிக்கணுமில்ல வருவாய் செலவு அதிகரிக்கின்ற பொழுது அதை எப்படி திருப்பி கட்ட முடியும் இன்றைக்கு கடன் வாங்கின்ற பொழுது மூலதன செலவு அதிகரித்துட்டு இருந்தால் ரைட் சொல்லலாம் சரி வாங்கின கடன் சரியான முறையில் பயன்படுத்தியிருக்கணும் ஆனால் இவள் வாங்கிய கடன் மூலதன செலவு குறைவாக இருக்குது வருவாய் செலவு அதிகமாக இருக்குது அப்படி ஆண்டாண்டு கடன் வாங்கிட்டே போகும்போது அதை எப்படி திருப்பி கட்டுவது அதுக்கு என்ன வழிகள் இருக்குது எதுவுமே இல்லையே அனைத்து உடனுக்கும் பத்திரிங்களுக்கும் வணக்கம் நன்றி சார் அதெல்லாம் ஏன் சார் கேட்குறீங்க சார் மா அதாவது நீங்கள் வந்து இல்லாத ஊருக்கு வழி ஏற்குற மாதிரி அதாவது இல்லாத ஊருக்கு வழி ஏற்கிற மாதிரி இருக்குது நாக தான் வெளியில் வந்தாச்சு அதை பற்றி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை விட்டுருங்க ஏன்னா அதெல்லாம் அடுத்த கட்சிங்க அதெல்லாம் ஒரு தேசிய கட்சி அந்த கட்சியில் இவரை மாற்றுவாங்களா அவரை மாற்றுவாங்களா அப்படிங்கிற சொல்லுதுலாம் எங்ககிட்ட அந்த பவர்ஸ் இல்லை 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 அதெல்லாம் திமுகவுக்கு இருக்குது நாங்கள் சொல்லலை ஏன்னா தேசிய கட்சிக்கு தலைவராக இணைப்பது கூட திமுக தான் தேசிய கட்சிக்கு தலைவர்களாக இணைப்பது கூட திமுக கட்சி தலைவர் சொல்லுவது கேட்பாங்க அண்ணா திமுக அப்படி இல்லை கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் அல்ல தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் தேர்தல் முடிஞ்சால் அவையுடைய கொள்கை இப்படி வெளியில் போயிடுவாங்க திமுக மாதிரி பத்தாண்டு காலம் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க அவதான் திமுக தலைவர் சொல்கிறார் எங்கள் கூட்டணி இருக்கின்ற கட்சிகள்லாம் ஒரே கொள்கை இருந்தது அப்படின்னு ஒரே கட்சியில் இருந்துக்கலாம் எதுக்கு தனித்தனி கட்சி வச்சிருப்பானே எதுக்கு தனித்தனி கொள்கை இருப்பானே இன்றைக்கி அண்மையில் கூட கம் முன்னாள் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் திரு பாலகிருஷ்ணன் தெரிவித்தார் தன்னுடைய குமரையெல்லாம் தெரிவித்தார் இன்னைக்கு எதிர்கட்சி என்று வருகின்ற பொழுது ஆளுங்கட்சிக்கு செய்கின்ற தவறுகளை சுட்டி வேண்டும் அதுதான் ஒரு பிரதான எதிர்கட்சியினுடைய கடமை எல்லா எதிர்கட்சிக்கும் அதுதான் ஆளுங்கட்சியை தவிர்த்து எல்லாமே எதிர்கட்சி தான் ஆளுங்கட்சியை தவிர்த்து மற்றல்லாமே எதிர்கட்சி தான் மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அது பிரச்சனை தீர்ப்பு தான் எதிர்கட்சியுடைய நிலைமை நாங்கள் பிரச்சனை சொன்னால் எங்கள் மேலே வேணும்ன பழி சுமத்துறது அது நல்ல அரசுக்கு ஆரோக்கியமில்லை இன்றைக்கு விளக்கு எறிகின்ற பொழுது விட்டால் பிரகாசமாக எரியும் அப்படி ஒரு ஆட்சியில் நடைபெற்ற குற்றங்களை பிரதான எதிர்க்கட்சியின் முறையில் நாங்கள் சொல்லுகின்ற பொழுது அதை ஆய்வு செய்து அதில் என்ன தவறு இருக்குது அதை சரி செஞ்சால் மக்கள் மத்தியில் நல்ல பேர் கிடைக்கும் அதெல்லாம் விட்டுட்டு எங்களை ஏதாவது ஒரு குறை எடுத்து சொன்னால் எங்கள் மீது உடனே பழி சுமத்துறது உடனே கள்ளக்கூட்டணியுமா கள்ளக்கூட்டணியும் நேர்கூட்டணி ஏ வேணா வேணும் வேணானா வேண்டாம் நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வேண்டான்னு போட்டோம் உங்கள் மாதிரி என்ன உடனே எதிர்கட்சியாக இருக்கும்போது மாண்கு பாரதபுரம் தமிழ்நாட்டுக்கு வரும்போது கருப்பு பலன் விடுறீங்க அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகி நீ ஆளுங்கட்சி ஆன பிறகு உங்களோட தவறையெல்லாம் மறைப்பதற்கு தங்கள் மேலே ஏதாவது வழக்கு போட்டு பயந்துக்கிட்டு வெள்ளக்கொடி பிடிக்கிறீங்க வெள்ளைக்கூட பிடிக்கிறீங்க இதுதான் உங்களுக்கு டபுள் கேம் அதிமுக அப்படி இல்லை நாடாளுமன்றத்தில் நான் கூட்டணியில் வெளியே வந்துட்டோம் இன்ன வரைக்கும் அப்படி தானே இருக்கிறோம் ஆனால் நீங்கள் எடுத்துக்கிட்டு மத்திய நிதியமைச்சர் கூட்டியாந்து நூற்றாண்டு விழா திரு கரானை நூற்றாண்டு விழாவில் அவருடைய நினைவாக நானே வெளியிடுறீங்க ஏன் நீங்கள் அங்கே வைக்கிறது எங்கே இந்தியா கூட்டணி இல்லை அங்கே வைப்பது இந்தியா கூட்டணியில் நானே வெளியிடுறது மத்திய அமைச்சர் இதுதாங்க ரிட்டை வேடம் இதுதான் ரெட்டவேண மோடியிட்ட கட்சி அதிமுக அப்படி இல்லை வேணும்னா வேணும் வேண்டானா வேண்டாம் இதில் என்ன இருக்குது தவறு ஒரு கட்சியில் சேரோம் ஒரு கட்சியில் சேர மாட்டோம் அது அந்தந்த கட்சியுடைய நோக்கம் அதில் எந்த மாதிரி ஏ பாரதிய ஜனதா கட்சியில் வீட்டில் கூட்டணி சேர் இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கூட்டணி இருந்தாங்களே இல்லையா இதே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் ஐந்து ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தாங்களா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்றர்கள் இன்றைக்கு மத்திய அமைச்சர்கள் இடம்பெற்றாங்களே இல்லையா இவர்கள் பாரதிய ஜனதா கட்சி பேசுகிறதுக்கு அறிகதையே கிடையாது ஏன்னா இவரில் அதில் அனுபவிச்சிருக்கிறாங்க நாங்களாக அப்படி இல்லை ஏன்னா கூட்டணிங்கிறது எப்படி தெரியுமா வாக்குகள் சிதறக்கூடாது என்பதற்காக கூட்டணி அமைக்கிறாங்க கூட்டணி அமைக்கின்றபது வாக்குகள் சிதறக்கூடாது எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் கூட்டணி அமைக்கிறது ஒழிய கூட்டணி சொல்லுவதெல்லாம் கூட்டணி சேர்ந்தவர்கள் அவர் சொல்லுவதெல்லாம் கேட்பதெல்லாம் அதெல்லாம் ஒரு கொள்கையே கிடையாது அந்த கட்சி கொள்கை இல்லை கொள்கை இல்லாத கட்சிகள்லாம் ஒன்றாக சேர்ந்து தான் திமுக தலைமையில் இருக்குது எண்ணுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்